மேடையிலே ஒருவர் பேசி கொண்டிருந்தார் ஆங்கிலத்திலே பேசினதை தமிழிலே மொழிபெயர்த்தார்கள் அவர் இந்தியர் தான் ஆனால் அவருக்கு தமிழ் சரியாக வராது அவர் பேசிக்கொண்டிருந்த போது நான் அங்கே நின்றேன் தூரத்திலே நின்றேன் காரணம் அவ்வளவு நாட்களும் கிறிஸ்தவம் என்பது வெளிநாட்டு மதம் என்றும் கிறிஸ்தவர்கள் அத்தனை பேரும் சாதியினர் என்றும் நான் நினைத்திருந்தேன் அப்படித்தான் பொதுவாக எல்லாரும் நினைக்கிறார்கள் ஆனால் அந்த நாளிலே நான் நின்று கேட்டுக்கொண்டிருந்த போது அவர் பேசின சில காரியங்கள் என்னை சிந்திக்க வைத்தது ஏனென்றால் என்னுடைய இளம் வயதிலே நான் ஒரு ஹிந்து கோவிலிலே வளர்க்கப்பட்டவன் பிராமணர்களாலே நான் பிராமணன் அல்ல நான் பிராமணர்களால் வளர்க்கப்பட்டு அவர்களால் பிராமணன் ஆக்கப்பட்டவன் சில காலம் அப்படிப்பட்ட நிலையிலே நான் படித்த சில வேத மந்திரங்கள் எனக்கு விளங்காவிட்டாலும் மனப்பாடம் செய்து வைத்திருந்தேன் ஆனால் பள்ளிக்கூடத்தில் ஒன்பதாவது படிக்கும் பொழுது எங்களுக்கு ஹிந்தி அல்லது சமஸ்கிருதம் உப பாடமாக வைக்கப்பட்டிருந்தது எனவே நான் சமஸ்கிருதத்தை உப பாடமாக எடுத்துக்கொண்டு அதை படித்து இந்த வேத மந்திரங்களின் பொருள் என்ன என்பதை விளங்கி கொள்ள முயற்சித்தேன் அப்படி முயற்சித்துக்கொள்ளும் கொள்ளும் வேளையில் இந்த வேத மந்திரங்களுக்கு உரிய கடவுள் யார் என்று நான் கேள்வி கேட்க ஆரம்பித்தேன் ஏனென்றால் சில வேத மந்திரங்கள் எல்லாம் ஆச்சரியமானவை அப்படிப்பட்ட வேத மந்திரங்களை எத்தனையோ பேர் சொல்லுகிறார்கள் ஆனால் பொருள் தெரிவதில்லை எனக்கு முதலாவது கற்றுக்கொடுத்த கொடுத்த வேத மந்திரம் பாபோகம் பாப கண்மோகம் பாவாத்மா சா பாவ சம்பவா திராகிமாம் புண்டரி சர்வ பாப ஹரிஹரே மனசா வாசாஸ்தியாம் தேகினாம் பாவினாம் என்று ஒரு பாவ அறிக்கை ஜெபம் சொல்லிக் கொடுத்தார்கள் ஏனென்றால் இந்த மந்திரத்தை சொல்லிவிட்டுதான் காயத்ரி மந்திரம் சொல்ல வேண்டும் ஸ்நானத்திற்கு முன்பதாக எடுக்கக்கூடிய ஒரு மந்திரம் அதிகாலை நேரத்திலே பிரார்த்த ஸ்நான மந்திரம் என்று பெயர் அதனுடைய பொருளை நான் விளங்கி கொண்ட போது ஆச்சரியப்பட்டேன் பாவ சம்பவ நான் பாவத்தில் பிறந்தவன் பாவ கண்மோகன் நான் பாவத்தை செய்கிறவன் பாபாத்மா நான் பாவத்தில் நிலைத்திருக்கிறவன் பாவோகம் ஆகவே நான் ஒரு பாவி எப்படி பாவி மனசா வாசா ஹஸ்தப்யாம் தேகினாம் பாவினாம் என் மனதினாலே நான் பாவம் செய்கிறேன் என் வார்த்தையினாலே பாவம் செய்கிறேன் என் பார்வையினாலே பாவம் செய்கிறேன் என் உடம்பினாலே பாவம் செய்கிறேன் குண்டரி உள்ளத்தில் வாழும் தெய்வமே மாம் திராகி என்னால் இதிலிருந்து விடுதலை பெற முடியாது சர்வ பாப ஹரி ஹரி இறைவனே எல்லா பாவங்களிலிருந்தும் நீர் என்னை ரட்சிக்க வேண்டும் இதுதான் அந்த மந்திரத்தினுடைய பொருள் எந்த இறைவன் என்று சொல்லவில்லை இந்த மந்திரத்தை எழுதின காலத்தில் இந்து மதமும் இருந்ததில்லை ஏன் மதங்களே இருந்ததில்லை அப்படிப்பட்ட காலத்தில் வேத காலத்தில் சொல்லப்பட்ட இந்த மந்திரம் ஒரு மனிதன் தன்னை பாவி என்று உணர்ந்து சொல்லுகின்ற ஒரு மந்திரமா இந்த கடவுள் எல்லா பாவங்களையும் மன்னிக்கிற கடவுள் யார் என்பதிலே நான் ஈடுபட ஆரம்பித்தேன் ஓம்பூர் தத் சவிதூர் வரண்யம் வருகோ தேவசிய தீமகி தியோயோன பிரசோதயாத் என்பது காயத்ரி மந்திரம் அகில உலகங்களையும் அண்ட சராசரங்களையும் வானத்தையும் பூமியும் புவர்லோகத்தையும் மோட்சலோகத்தையும் உண்டாக்கின தெய்வம் இருக்கிறார் எவர் நமது உள்ளத்தை தூண்டுகிறாரோ அவரை நாம் தியானம் செய்வோமாக என்பது காயத்ரி மந்திரத்தினுடைய பொருள் இதன் அடிப்படையிலே சொல்ல சில மந்திரங்கள் அர்ச்சனை நேரத்திலே ஓம் ஸ்ரீ ஸ்ரீ இப்படி நமக என்று சொல்லும்போது இந்த பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சனை செய்வதுண்டு பிரம்மபுத்திராய நமக என்று சொல்லும் பொழுது சிருஷ்டிகர்த்தாவின் குமாரன் என்று அழைக்கப்படுகிற பெயரை உடைய தெய்வமே என்று அர்ச்சிக்கிறார் கன்னிசுத்தாய நமக ஒரு கண்ணியின் கர்ப்பத்தில் பிறந்த பெயரை உடைய தெய்வமே என்று அச்சிக்கிறார்கள் என்றால் மரம் சூலம் போன்ற ஒரு மரத்தில் பலியான பெயரை உடையவரே மிருத்யும் நமக மிருத் என்றால் மரணம் மரணத்தில் வெற்றி சிறந்த பெயரை உடையவரே நமக தன் மாம்சத்தை உணவாக அளித்தவரே இப்படி பல மந்திரங்களை நான் சொல்லும் பொழுது இவைகளுக்கு உரிய ஒரு தெய்வம் யார் இந்த குணாதிசயங்கள் நான் வணங்கும் தெய்வங்களில் காணப்படவில்லையே என்ற ஒரு ஏக்கம் எனக்கு இருந்தது நான் எஸ்எஸ்எல்சி படிக்கும் பொழுது என்னுடைய உபப்பாடமாகிய சமஸ்கிருதத்திலே சற்று முன்னேற்றம் இருந்தது ஆகவே லைப்ரரிகளுக்கு சென்று நான் ரிக்வேதங்களை வாங்கி படிப்பது உண்டு குறிப்பாக பத்தாவது மண்டலத்தில் புருஷ சூக்தம் என்ற பகுதியிலே இருபத்தி ரெண்டு ஸ்லோகங்கள் உண்டு முதல் ஐந்து ஸ்லோகங்களும் உலக உற்பத்தியை குறித்து சொல்லப்பட்டிருப்பவை பின்னால் வருகின்ற ஸ்லோகங்கள் இறைவன் உலகத்தில் பலியாக வேண்டிய காரணத்தை விளக்கும் ஸ்லோகங்கள் அப்படி சொல்லப்பட்ட ஸ்லோகங்களினுடைய தொகுப்பு பல வேதங்கள் உபனிஷத்துக்கள் ஆரண்யகங்கள் இப்படி பல காரியங்களில் பொறுக்கி எடுக்கப்பட்ட குறிப்புகளை நான் படித்தேன் அவைகளில் முக்கியமான ஒன்று பிரஜாபதி கடவுள் மனித ஆத்மாக்களின் பிராயச்சித்த பலியாக தம்மையே மனித உருவில் தோன்றி அளிப்பார் என்பது பிரஜாபதி தேவப்பியகம் அத்மானம் யஜ்யம் கிருதுவா பிராய்சித் இந்த மந்திரத்திற்குரிய ஒரு தெய்வம் யார் பிரஜாபதிக்கு ஏன் இந்தியாவிலே கோயில் இல்லை ஏன் பிரஜாபதியை பற்றி இன்றைக்கு யாரும் அறிவிக்க அறிக்கை செய்கிறதில்லை அறிவிக்கிறதில்லை பிரஜாபதி கடவுளை மறந்துவிட்டு புதிய புதிய கடவுள்களை எல்லாம் தோற்றுவித்திருக்கிறார்களே காரணம் என்ன என்று நான் பல வேத பண்டிதர்களிடத்திலும் குருக்களிடத்திலும் கேட்டிருக்கிறேன் அவர்கள் நீ சின்ன பையன் உனக்கு இதெல்லாம் விளங்காது என்று சொல்லி மழுப்பி விடுவார்கள் அதில் நான் பார்த்த சில குறிப்புகள் பிரஜாபதி உலகத்திலே நிஷ்கழங்க புருஷன் பாவம் இல்லாத பரிசுத்த மனிதனாக அவர் வர வேண்டும் குமாரி கர்ப்ப சம்பவ ஒரு கன்னிகையின் கருவிலே அவர் பிறக்க வேண்டும் அவர் வாய் மூடி மௌனியாய் இருக்க வேண்டும் அவர் உடம்பில் இருந்து ரத்தம் வடிய வேண்டும் எதோ வைஷ வைஷ வனஸ்பதி தத்தோவை என்று சொல்வார் வனஸ்பதி பரம் வெட்டப்பட்ட போது அதனுடைய மரத்திலிருந்து ஜீவத்தண்ணீர் எப்படி பெறுகிறோ அப்படியே பிரஜாபதி வெட்டப்படும் போது அவர் உடலில் இருந்து ரத்தம் வடியும் என்ற குறிப்பு காணப்படுகிறது பலுசு என்ற முள் கொடி அவர் தலையில் சுத்தி வைக்கப்பட்டிருப்பதனால் பலிக்குரியவர் என்று அவர் பிடிக்கப்படுதலை அந்த வேதம் சுட்டி காட்டுகிறது அவர் தெய்வமா இல்லாமல் மீண்டும் உயிரோடு எழும்புகிறதையும் அந்த ரிக்வேத பகுதி சொல்லுகிறது அவர் தன்னையே உலகத்திற்கு பலியாக தந்து ஜனங்களை ஆத்மாக்களை ரட்சிப்பார் என்ற குறிப்பும் காணப்பட்டு முடிவிலே கடைசியாக நன்யபத்த அயனாய வித்தியதே என்று முடிகிறது இதுதான் வழி இதை தவிர வேறு வழி இல்லை என்று முடிகிறது அப்படியானால் இந்த வழியை காட்டுகின்ற ஒரு தெய்வம் யார் நான் ஜபிக்கும் அழகிய ஒரு நல்ல மந்திரத்தை சொல்லி தந்தார்கள் அசோதமா சத்கமையே தமோசமா ஜோதிர் கமய முய அமிரம் கமைய என்று சத்தியம் இல்லாததிலிருந்து என்னை சத்தியத்திற்குள் வழி நடத்தும் இருளில் இருந்து என்னை வழிச்சத்திற்குள் வழி நடத்தும் மரணத்துக்குள் இருந்து என்னை ஜீவனுக்குள் வழி நடத்தும் மூன்று வழி நடத்துதல்களை ஒரு பக்தன் இறைவனிடத்திலே பிரார்த்தித்து கேட்கிறார் இது பிரகதாரணி உபனிஷத்தில் வருகிற ஒரு மந்திரம் இந்த மந்திரத்தை அநேக சினிமாக்களிலே கூட பாடுகிறதை நீங்கள் கேட்டுப்பட்டிருப்பீர்கள் சினிமா பார்ப்பவர்களுக்கு தேடி பக்தி படங்களிலெல்லாம் இந்த அசோத்தமா அசத்துவமாக எப்படியாவது சொல்வாங்க பூஜைகளிலே இதை சொல்வார்கள் புண்ணியாசனங்களிலே சொல்வார்கள் வீடு பிரதிஷ்டைக்கு சொல்வார்கள் கல்யாணங்களிலும் சொல்கிறது உண்டு இந்துக்களுடைய எல்லா ஆராதனையிலும் இந்த ஜபம் கண்டிப்பாக இடம்பெற்றிருக்கும் ஆகவே இப்படிப்பட்ட ஒரு நிலைமையிலே நான் ஒரு தெய்வத்தை தேடி தேடி கடைசியில் அதை அடைய முடியாததனாலே வெறுப்படைந்து நாஸ்திகனாக மாறினேன் கடவுள் இல்லை என்று நான் சொன்னேன் வேதம் மதம் எல்லாம் பொய் என்று சொன்னேன் அவதூறாக பேசினேன் அந்த நிலையில் எனக்கு திருமணம் செய்தார்கள் நான் திருமணம் செய்யும் பொழுது எனக்கு இருபத்தி நான்கு வயது அந்த வயதிலே திருமணம் செய்து வைத்த நோக்கம் நான் எப்படியாவது நல்லவனாக ஒருப்படியாக குடும்பஸ்தனாக மாறினால் சரிப்பட்டு விடுவேன் என்பதுதான் என் பெற்றோருடைய எண்ணம் அப்படியும் நான் சரிப்படவில்லை என் மனம் பலவிதமான போராட்டங்களுக்குள் சிக்கி தவித்தது இந்நிலையில் முதல் குழந்தை பிறந்த பொழுது எனக்கு டிபி நோய் கண்டது இதனாலே என் சரீரம் மெலிந்தது சில நேரங்களில் அதிகமாய் பேசினால் இருமல் வரும் இரத்த வாந்தி வரும் இப்படி நான் அவஸ்தைப்பட்டு கொண்டிருந்த காலத்தில் தான் தற்கொலை செய்து கொள்ளும்படியாக முடிவெடுத்தேன் அந்த நாளிலே நான் அந்த இடத்தில் சென்ற அந்த பிரசங்கியார் சொன்னபோது பாவத்தை குறித்து அவர் வெகு விளக்கமாக பேசினார் இது எனக்கு ஏற்கனவே என்னுடைய மார்க்கத்து பழைய மார்க்கத்திலே தெரிந்த உண்மை நம்முடைய பைபிளிலே பாவத்தின் சம்பளம் மரணம் என்று ஒரு வசனம் உண்டு ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் பாபத்தின் சம்பளம் மரணம் சமஸ்கிருத வேதம் என்ன சொல்லுகிறது தெரியுமா பாப பல நரகாதி மாஸ்து பாவத்தின் பலன் நரகம் என்று சொல்லுகிறது மரணம் அல்ல நரகம் பாவம் செய்கிறவன் நரகத்துக்கு போவான் என்பதிலே வெகு தெளிவாக சமஸ்கிருதம் எல்லாம் ஒரே கருத்து தான் எந்த மொழியில் சொன்னாலும் அந்த கடவுள் தான் நாம் மொழியில் வித்தியாசப்படுகிறோமே தவிர பொருளில் வித்தியாசப்படுகிறது இல்லை சாதாரணமாக நம்முடைய தமிழ்நாட்டிலே தண்ணீர் என்று சொன்னால் எல்லாருக்கும் தெரியும் இதே காரியத்தை இந்த பொருளை இங்கிலாந்து தேசத்தில் எப்படி கேட்க வேண்டும் வாட்டர் என்று கேட்க வேண்டும் ஐரோப்பா தேசத்துக்கு போனால் எப்படி கேட்க வேண்டும் வாசா என்று கேட்க வேண்டும் கேரளாவுக்கு போனால் எப்படி கேட்க வேண்டும் வல்லம்னு கேட்கணும் தெலுங்கு நாட்டுக்கு போனால் எப்படி கேட்கணும் நீலுன்னு கேட்கணும் வடநாட்டுக்கு போனால் பாணின்னு கேட்கணும் இத்தனை மொழிகள் இருந்தும் பொருள் ஒன்றுதான் ஒரே ஒரு பொருளுக்கு பல மொழிகளில் பல பெயர்கள் இருப்பது போல ஒரே ஒரு தெய்வத்திற்கு பல பெயர்கள் உண்டு அவரவர்கள் மொழியிலே பல பெயர்கள் உண்டு இப்போ ஒரு பெண்ணுக்கு மல்லிகான்னு பேர் மல்லிகான் பேர் வச்ச பெண்ணை நம்ம என்ன நினைப்போம் இந்து போனோம்னு நினைப்போம் இன்னொரு பெண்ணுக்கு ஜாஸ்மின்னு பேர் அந்த பொண்ணு என்ன மார்க்கத்தை சேர்ந்தவங்களா இருப்பாங்க கிறிஸ்தவங்களா இருப்பாங்க ஏன்னா இங்கிலீஷ்ல பேர் வச்சுக்கிட்டாங்க இல்லையா மல்லிகை நான் என்ன என்ன ஏன் வெள்ளைக்காரன் பல பேர் வச்சுக்கிறான் மிஸ்டர் பிளாக்னு ஒருத்தர் வர்றாரு நம்ம ஊர்ல கருப்பேன்னு ஒருத்தர் இருக்கார் பிளாக் என்ன என்ன ரெண்டும் ஒண்ணு தான் மொழி பெயரு அதே போல கடவுளுக்கு பல மொழிகளிலே பெயர் உண்டு சமஸ்கிருதத்தில் ஈஸ்வரா அப்படின்றாங்க சுவாமி அப்படின்றாங்க இதெல்லாம் கடவுளுக்கு பேரு நம்ம பைபிள்ல வந்து கர்த்தர் அதுவும் சமஸ்கிருத பேர் தான் கர்த்தர் தேவன் தேவன் கூட தமிழ் பேர் இல்லை சமஸ்கிருத பேரு தான் தமிழ சொன்ன கடவுள் என்று சொல்வாங்க கன்னடத்துல இப்படி பல பேர் கடவுளுக்கு இருக்குது வாங்க அல்லானா முஸ்லீம் கடவுள் இல்ல ஈஸ்வரானா இந்து கடவுள் இல்ல கர்த்தர்னா கிறிஸ்தவ கடவுள் இல்ல பல மொழிகளில் கடவுளுக்கு இருக்கிற ஒரே ஒரு பெயர் நான் ரெண்டாயிரம் வருஷம் துவக்கத்திலே லெபனான் தேசத்திலே ஊழியம் செய்ய போயிருந்தேன் அந்த காலை இரண்டாயிரத்தி ஆ இரண்டாயிரம் ஆண்டு உதயம் ஆகும் போது அந்த காலை நேரத்தில் அங்குள்ள ஒரு பெரிய மலையிலே ஒருவர் வீடு கட்டியிருந்தார் ஒரு நல்ல கிறிஸ்தவ அன்பர் லெபனான் தேசம் ஐம்பது சதம் கிறிஸ்தவர்களும் ஐம்பது சதம் இஸ்லாமியரும் வாழ்கிற ஒரு இடம் அடிக்கடி யுத்தத்திலே அகப்பட்டுக் கொள்கிற ஒரு இடம் சுவரெல்லாம் குண்டு துளைகளால் நெறிக்கப்பட்ட ஒரு இடம் அங்கே சென்று அவர் சொன்னார் எங்கள் வீட்டுக்கு வாங்க காலையில் உதிக்கிற சூரியன் அந்த சூரிய வெளிச்சத்தில் இஸ்ரவேலின் சீனாய் மலையை கூட பார்க்கலாம் எங்கிருந்து வாங்கன்னு கூட்டிகிட்டு போனார் நான் அந்த காலை நேரத்தில் அவருடைய மேல் மாடியிலே அவரோட அமர்ந்து காலை சுண்டி சாப்பிட்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் ரொம்ப ஆச்சரியமாக சொன்னார் இந்த நாட்டில் பாருங்க எங்களுக்கு ரொம்ப நல்ல வசதியெல்லாம் இருந்தும் அதை அனுபவிக்க முடியலன்னு பல காரியங்கள் பேசிக்கொண்டிருந்தார் எனக்கு கொடுத்த சாப்பாடு என்ன தெரியுமா அதிரசம் என்னடா இது லெபனான் நாட்டில் அதிரசம் கொண்டாந்து வைக்கிறாங்களே இது எங்க எங்க நாட்டு பலகாரம் ஆச்சு என்ன இல்லை இல்லை எங்கள் நாட்டு பலகாரம்னா எல்லாம் அங்கிருந்து வந்த சரக்கு தான் அவர்கள் அதிரசத்தை சாப்பிட்றாங்க தமிழ் பைபிளில் போட்டிருக்குதுங்க அதிரசம் இல்லையா படிச்சிருக்கீங்களா அதிரசம் போட்டிருக்குது எப்படி வருத்த மாவனால செய்த அதிரசம் வருக்காத மாவில் செஞ்ச அதிரசம் ரெண்டு அதிரசம் போட்டிருக்கு இந்த மாதிரி பண்டிகை காலத்தில் ஏராளமான அப்பம் அடை இதெல்லாம் வெள்ளைக்காரனுடைய உணவு அல்ல அனைகட்ட இந்த பைபிள் வெள்ளைக்காரன் அது வெள்ளக்காரதுன்னு சொல்கிறாங்களே வெள்ளைக்காரனுக்கு அதிரசம் தெரியாது அடை தெரியாது அப்பம் தெரியாது எல்லாத்துக்கும் வேஃபர் கேக்கு வேஃபர் கேக்குன்னு மொழிபெயர்த்திருக்கிறாங்க ஆனால் அந்த பலகாரம்லாம் கொடுத்தாங்க அவர் தான் என்னுடைய டிரான்ஸ்லேட்டர் சாயங்காலம் சபையில் பேச வேண்டும் அப்படி பேசும்போது நான் போட உடனே கவுட் இஸ் கிரேட் அப்படின்னு சொன்னேன் கர்த்தர் பெரியவர் அப்படின்னு மொழிபெயர்ப்பாளர் அல்லாஹூ அக்பர் அப்படின்னார் இவர் முஸ்லீம் மாதிரி தெரியுது திருப்பியவர் இஸ் கிரேட்னு அல்லாஹ் அக்பர் அப்படின்னாரு அவரை சொன்னார் ஐயா காட் இஸ் கிரேட் நீங்க சொல்றீங்களே அதை எங்க அரபு மொழியில மொழிபெயர்த்து அல்லாஹ் அக்பர் தான் மொழிபெயர்க்க முடியும் நம்ம என்ன நினைக்கிறோம் அல்லாஹூ அக்பர்னா முஸ்லீம் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்க அவங்க கூட கத்தர் பெரியவர் தான் சொல்றான் நீங்க பார்த்தீங்கன்னா சில முஸ்லீம் கார்ல காட் இஸ் கிரேட்னு போட்டிருப்பாங்க ஏன்னா அல்லாஹூ அக்பர்னா நம்ம வித்தியாஸ் போகலாம் முஸ்லீமு கார்டு பின்னால கண்ணாடியில் எழுதி போட்டிருக்கிறாங்க சென்னையில் பார்த்தீங்கன்னா நிறைய முஸ்லீம் எழுதி போடுறாங்க நான் ஏன் இதை சொல்றேன்னா மொழி பழவாயினும் பொருள் ஒன்று தான் கடவுளோன் ஒருவன் ஒன்றே ஒருவன் உண்டே கடவுளோன் ஒருவன் உண்டே எந்த இத்தனை கடவுள் வைத்திருக்கிற இந்து மார்க்கத்திற்குள்ள ஒரு பரம்பொருள் ஒரு பராசக்தி ஒரு கடவுள் இருக்கிறாருங்க எங்களால் அறிய முடியாத ஒரு சக்தி ஒருவர் இருக்கிறார் என்றுதான் சொல்லுகிறார்கள் இத்தனை கடவுள் வைத்திருந்தாலும் அந்த ஒரு கடவுளை தான் நம்புகிறார்கள் பாகம் பிதா குமாரன் பரிசு மூன்று கடவுள் இல்லை ஒரே கடவுள் முச்சுடரும் ஒன்றாகும் மும்மூர்த்தி அல்ல மூவருமே ஆழ்வுருவும் ஒன்றே ஆகும் அச்சுதா இவர்கள் ஆண் பெண் அல்ல அரணும் அல்ல லிங்கமும் அல்ல அனாதியான சச்சிதானந்தனையே வணக்கம் செய்து சர்க்குருவின் பாதம் போற்றி எச்சரிக்கை கொண்டு நட அப்பா எண்ணிலாம் முக்தி வழி எய்தலாமே என்று அகஸ்தியர் சித்தர் பாடியிருக்கிறார் மூன்று சுடர்கள் ஆனால் ஒரு தீபம் அதை உற்று பார்த்தால் திரியிலே எரிவது அடங்கிய சுடர் அதில் மஞ்சள் வட்டமாய் தெரிவது அகன்ற சுடர் நமக்கு கிடைப்பது வியாபக சுடர் மூன்று சுடர் ஒரு ஒளியில் இருப்பது போல இறைவனின் மூன்று தன்மைகள் ஒரு கடவுளின் மூன்று தன்மைகளாக நமக்கு காட்டப்படுகின்றன ஆக இப்படிப்பட்ட நிலையிலே நான் தேடிக்கொண்டிருந்த போது அந்த பிரசங்கர் பாவத்தை குறித்து சொன்னார் அந்த பாவத்தை குறித்து சொல்ல சொல்ல எனக்கு அது நல்ல உணர்வு இருந்தது ரோகு சோகு துக்கு பல எஸ் பந்தன் ஆத்ம அபராத விருஷனம் பலானி ஏதானி தேகினாம் என்று ஒரு ஸ்லோகம் உண்டு சமஸ்கிருதத்தில் பாவத்தின் ஒரு மரத்திலே நமக்கு கிடைக்கிற கனிகள் என்ன நான் பாவம் செய்தால் இந்த சரீரமாகிய ஆகிய மரத்திலே கிடைக்கும் கனி என்ன ரோகம் வியாதி துக்கம் சஞ்சலம் வருத்தம் இதெல்லாம் அதுல கிடைக்கிறது தான் மனுஷனுடைய பாவத்தினாலே அவனுக்கு இத்தனை கனிகள் கிடைக்கிறதா இப்படி நான் அங்கலாய்த்து கொண்டு பாவத்தை பற்றி நமக்கு தெரியும் இதிலிருந்து விடுதலை பெறுகிறதை ஏன் சொல்லவில்லை என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது அவர் இயேசுவை குறித்து பிரசங்கிக்க ஆரம்பித்தார் அப்படி சொல்லும் பொழுது அவர் சொன்னார் அவர் பரிசுத்தராக ஒரு கண்ணியின் கர்ப்பத்திலே பிறந்தார் நமக்காக முள்முடியை தன்னுடைய சிரசிலை ஏற்றுக்கொண்டார்

முடித்த போது இந்த இயேசு யாருக்கு வேண்டும் என்று கேட்டார்